வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை, குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பிரிவை பற்றி தெரிவிக்கும் அளவிற்கு கல் நெஞ்சம் உடையவரானால் அத்தகையவர் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்னும் ஆசை பயனற்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அன்பில்லாத கொடுமையான செயல்களை செய்பவர்களாயினும் அருமையான அன்பை தரக்கூடிய இறைவன் அவனுள்ளேயும் இருக்கிறார் என்பதை மறந்து செயல்புரிவதால் அன்பில்லாத அவ்விடத்தை விட்டு இறைவன் வெளியேறி பிரிவை உரைக்கின்றார். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். அன்பில்லாத கொடுமையான செயல்களை செய்பவர்களாயினும் அருமையான அன்பை தரக்கூடிய இறைவன் அவன் உள்ளேயும் இருக்கிறார் என்பதை மறந்து செயல்புரிவதால் அன்பில்லாத அவ்விடத்தை விட்டு இறைவன் வெளியேறி பிரிவை உரைக்கின்றார். ஒரு சிறிய விளக்கம். இந்த சீவனுடன் சிவம் இருக்கும் வரைதான் நம் வாழ்வு. வாழ்வு தொடர வேண்டும் என்றால் அன்பு என்ற நீர் ஊற்ற வேண்டும். அன்பு என்ற நீரை ஊற்றாவிட்டால் அன்பில்லாத அவ்விடத்தை விட்டு சிவம் நீங்கிவிடும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.